ஹலோ கைஸ், எப்படிங்க ஒரு பொண்ணால் இவ்வளோ கேவலமான ஒரு பிஹேவியரோடு இருக்க முடியும்? கேட்டால் க்யூட் ரியாக்ஷன், லொட்டு லொசுக்குன்னுலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அறிவுன்றது கொஞ்சம் கூட இருக்கா இல்லையா அப்படின்னு கூட வந்து தெரில. இதெல்லாம் எங்கே போய் முடியும் தெரியுமா? இவங்க கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனு, அந்த ஸ்மைலிங்கு, அப்படியே யாராவது ஏதாவது சொன்னால் அந்த அப்படியே முடியை தூக்கிட்டு வந்து போடுறது, இதெல்லாம் எங்கே போய் முடியும் தெரியுமா? எண்ட் ஆஃப் the டே எப்படி வளர்த்துருக்கான் பாரு அவங்க அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் முடியும். வளர்ப்பு பேஸ்டில் வந்து போய் முடிஞ்சிடும். யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து செம்ம க்யூட் ரியாக்ஷன் கொடுக்குறாங்கங்க. அவங்க வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு கேவலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இருந்தாலும் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டிவெல்லாம் வேற லெவல் இருந்துச்சு. அதே மாதிரி கேம் பிளவும் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நானும் வந்து அதை ஒத்துக்கிறேன். ஆஸ் அ பிளேயராக சௌந்தர்யா ஓகே தான். பட் இந்த கேவலமான ஒரு மார்க்கிங் பண்ணுறது, புல்லிங் பண்ணுறது, அசிங்கமான ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறது, அது வந்து எப்படிங்க, அது எப்படி I can't able to எக்ஸ்பிளைனுங்க. அவ்வளோ மோசமான ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து மஞ்சரி மேலே வந்து கொடுக்குறாங்க. இது ஏன் அவ்வளோ தூரம் வந்து வன்மத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்கன்னே வந்து தெரியல. இது வன்மம் கூட சொல்ல முடியாது. வன்மம் அப்படின்னா கூட ஓரளவுக்கு தான் அது வெளிப்படும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது வன்மத்தை தாண்டி இன்னும் மோசமான ஒரு கேவலமான, இன்னும் என்ன வார்த்தைகளை வந்து நீங்கள் கோத்துக்க முடியுமோ அவ்வளோ வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை கூட கே கேட்டு போட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோ மோசமான ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நீங்கள் தான். ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர், வேற லெவல், பக்கா பக்கா மாஸ் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, அதனால் வந்த வேணா தான் இதெல்லாமே. இவங்களுக்கெல்லாம் வந்து கமல் சார் இருந்திருக்கணும். இல்லை எனக்கு புரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்து இப்போ எனக்கு தெரியுதுங்க விஜய் சேதுபதி சாரோட ஹோஸ்ட்டில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கிங் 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 புல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ளே வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து மஞ்சரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, என்னதாம்மா அப்படி உங்களை வந்து மார்க் பண்ணிட்டாங்க, என்னதாம்மா அப்படி உங்களை புள்ளி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அந்த ஆள் வந்து கேட்கவே கிடையாது. நீங்கள் அப்படி பண்ணீங்க, அதனால் அவங்க அப்படி பண்ணாங்க. நீங்கள் அப்படி பண்ணீங்க, அதனால் அப்படி பண்ணாங்க. நீங்கள் செஞ்சது தவறுனா அவர் செஞ்சது தவறு, அவர் செஞ்சது தவறுனா நீங்கள் செஞ்சதும் தவறு, அவர் செஞ்சது சரின்னா நீங்கள் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. இதெல்லாம் என்னங்க இது? ஆக்சுவலாக என்னத்தை சொல்லி தர வரீங்க பிக் பாஸ் மூலிமா? ஃபஸ்ட்டு சீசனில் புல்லிங் மாக்கிங்காக மட்டுமே அடி அடின்னு அடித்து ஓட விட்டாங்க அர்ச்சனா அவர்கள். அப்போயெல்லாம் அர்ச்சனாவுக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ வந்து மஞ்சரி வந்து அவ்வளோ தூரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. நான் வந்து பேசுறது மஞ்சரிக்காக கூட வந்து பேசலை. பட் சௌந்தர்யாவுக்கு ரொம்ப இவ்வளோ ஒஸ்ட்டான ஒரு கேரக்டர் வந்து நான் உலகத்தில் எங்கேயுமே நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ கேவலமாக புள்ளி யாருமே வந்து பண்ணவே கூடாதுங்க. அவ்வளோ மோசமான ஒரு புல்லிங் நீங்கள் வந்து எபிசோடில் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். இல்லைனா சோசியல் மீடியாக்களில் ட்விட்டரில் போயிட்டுலாம் போய் பாருங்கள். தயவுசெய்து அவங்க கொடுத்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அங்கேயே எல்லாம் கழுவி கழுவி தான் ஊற்றிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு பெரிய கான்வர்சேஷன் வந்து நடந்துச்சு. அந்த கான்வர்சேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா அவர்கள் வந்து ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சர்க்கரை வந்து சாப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் நேற்றுக்கு வந்து எடுத்துக்கல, அதனால நான் இப்போ எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சம் ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மஞ்சரி, அப்புறம் நம்மளுடைய சாச்சனா, அதுக்கப்புறம் தர்ஷிகா. ஸோ இவங்க மூணு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதில் சாச்சனா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைக்கா எனக்கு வந்து சர்க்கரை அப்படிங்கிறது வந்து நான் இன்றைக்கி சாப்பிடுவேன், சாப்பிடாம போகுவேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க முடியுமா? It's means இன்றைக்கி கொடுக்க வேண்டியது நாளைக்கு, நாளைக்கு கொடுக்க வேண்டியது நாளான்னைக்கு, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சேர்த்து சேர்த்து வந்து தர முடியுமா? அப்படி கொடுத்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஏன்னா நான் குடிச்ச டீயில் வந்து சுத்தமாக சுகரே இல்லை. ஸோ எனக்கு வந்து அப்படி போடாமல் கூட கொடுத்துருங்க, நான் வந்து சுகரை சேகரித்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்ஷிகா அப்படிலாம் பண்ண முடியாதுமா, நான் வந்து டீம் கிட்ட பார்த்து பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மஞ்சரி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டீசெண்டான ஒரு ரீசன் வந்து சொல்கிறாங்க. அந்த ரீசன் என்னென்னா, இல்லைம்மா எனக்கு வந்து பால் அப்படிங்கிறது வந்து பிடிக்காது, ஸோ அதனால் வந்து எனக்கு பாலாக கொடுத்துருங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ பால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க, ஒரு டம்ளரோ இல்லை ஒரு ஹாஃப் டம்ளரோ இல்லை எவ்வளோ வருதோ அவ்வளோ பால் வந்து எனக்கு வந்து கொடுத்துருங்க. ஸோ இன்றைக்கி கொடுக்க வேண்டியது நாளைக்கு கொடுக்க வேண்டியது நாளா நாளைக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு மூணு நாளைக்கோ நாலு நாளைக்கோ மொத்தமாக கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அன்னன்னைக்கு எனக்கு கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து சேகி சேகரித்து நான் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் நான் அதை தயிரை கூட்டி கூட சாப்பிட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு பால் வந்து ஸ்மெல் வந்து பிடிக்காது ஒன்று. ரெண்டாவது வந்து எனக்கு வந்து ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் ரொம்ப வந்து எனக்கு டெபிசிட்டியாக வந்து இருக்குது. அதனால் நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது கர்டாக இருந்தாக்கா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாலாக கொடுத்தீங்க அப்படின்னா நான் தயிராக மாற்றி அதை வந்து நான் சேகரித்து சாப்பிட்டுப்பேன். சுகர் போட்டோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் வீட்டுக்குள்ளேயே வந்து சப்ளிமெண்ட்ரி டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன், கால்சியமுக்கும் அதுக்கப்புறம் ப்ரோட்டீனுக்கும். ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரி வந்து டேப்லெட்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தினால நான் தயிராக சாப்பிட்டேன் அப்படின்னா என்னோட ஹெல்த்துக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுக்கு தர்ஷிகா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அப்படிலாம் தர முடியாது, ஏன்னா ஒரு சிலர் வந்து சுகர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பால் கேட்குறீங்க, அப்படி தர முடியாது இல்லை. ஸோ நான் வந்து டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா வந்து அமைதியாக எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி அவர்கள் வந்து சாச்சனா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை பாருமா இந்த மாதிரி தான் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி தான் நம்ம கேட்டால் மட்டும் எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. ஏன் ஜாக்லின் எல்லாம் வந்து நேற்றுக்கு எல்லாம் பாலை வச்சுக்கிட்டு, it's means last வீக்கில் வந்து பால்லாம் எடுத்து வச்சுட்டு ஒன்றா சேர்த்து வச்சு பாயாசம் செஞ்சு சாப்பிடலையா அவங்க? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கேட்குறேன், ஏன் எனக்கு மட்டும் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாரு சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா கிட்ட சொல்கிறாங்க நம்மளுடைய மஞ்சரி அவர்கள். ஸோ அதுக்கு வந்து சாச்சனா அவர்களை சரி உடுக்கா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், அவங்க எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா வந்து சொல்கிறாங்க. இதில் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் செஞ்சதை தானே சொன்னாங்க. திருட்டு பிரியாணி சாப்பிட்றீங்க, எல்லோரும் நைட்டோட நைட்டாக போய் அவங்கவுங்களோட ரைஸை எடுத்து பருப்பை எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து சமைக்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து சாப்பிட்றீங்க, எல்லாத்தையும் பண்ணுறீங்கள, நீங்கள் திருட்டு பிரியாணி சாப்பிட்றீங்கள, அப்போல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைபாடுகள்லாம் வராது, எல்லோரும் நிவர்த்தியாக வந்து சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிக்கலாம். பட் இவங்க டெய்லி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுத்துருங்கம்மா, டெய்லி தான் அவங்களோட பங்கை தான் அவங்க கேட்குறாங்க, டெய்லி எனக்கு வந்து கொடுத்துருங்க, நான் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி நான் வந்து தயிராக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ நோ நோகு? நீங்கள்லாம் வந்து சாக்லேட்லாம் வந்து செஞ்சு சாப்பிடலாம். எப்படி காப்பி தூள்லாம் எடுத்து அதை வச்சு அதுக்கப்புறம் அது கோல்டு காப்பி மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் சுகரெல்லாம் போட்டு அதை வந்து காப்பியாக கன்வெர்ட் பண்ணி it's means ice cream மாதிரி கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்லாம் சௌந்தர்யா அவர்கள். ஆனால் மஞ்சரி அவர்கள் வந்து இந்த மாதிரி சாப்பிடக்கூடாதான். உடனே இந்த தர்ஷிகா பொண்ணு என்ன பண்ணுது, அப்படியே போகுது நேராக. போன உடனே வந்து ஜாக்லின் அப்புறம் சௌந்தர்யா ரயான் இவங்க மூணு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. சன்ட்ரா ரயான், டேய் எங்கேருந்துரா நீங்கள்லாம் வந்தீங்க, கொஞ்சம் கூட ஒரு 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 டிக்னிட்டியும் இல்லை, அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியல, இஷ்டத்துக்கு வந்து இருக்கீங்க, கேட்டால் வந்து கோவா கேங்கு, நீங்கள் உங்களுடைய பார்க்கக்கூடிய கண்கள் தான் தப்பு அப்படின்னு சொல்லி எங்களை குத்தம் சொல்லிட்டு இருப்பீங்க.
உக்காந்துட்டு இருக்காங்க. தர்ஷிகா வந்து அந்த இடத்துல போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. இவங்க ஆக்சுவலாக வந்து இந்த கோவா கேங்கரெல்லாம் வந்து க்ளீனிங் டீமில் தான் இருக்காங்க. அவங்க வந்து குக்கிங் டீம் கூட கிடையாது, ஓகேங்களா? கிச்சன் டீமுக்கு நான் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன தர்ஷிகா அந்த இடத்துல நின்று ஜாக்லின் கிட்ட இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லினுக்கு வந்து உடனே வந்து எப்படி அதெல்லாம் ஒத்துக்க முடியும், அப்படிலாம் ஒத்துக்கவே முடியாது, இவங்க வந்து சுகர் கேட்பாங்க, அவங்க வந்து பால் கேட்பாங்க, அப்படிலாம் முடியவே முடியாது, பால் கிடைக்கிறது இவ்வளோ தான் அப்படி இப்படின்னு கேட்ட உடனே பேசின உடனே மஞ்சரி அவர்களுக்கு வந்து காதுக்கு காது வந்து கேட்குது. அங்கே தானே உட்காந்துட்டு இருக்காங்க, லிவிங் ஏரியாவில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சௌந்தர்யா அவங்க மஞ்சரியை பற்றி பேசின உடனே ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, ரியாக்ஷன் இஷ்டத்துக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. உடனே மஞ்சரி வந்து வராங்க, ஏன் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி ஏன் இவ்வளோ தூரம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து கிச்சன் டீம் கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, கேட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் ஏன் வந்து டிஸ்கஷன் பண்ணுறீங்க எங்களுடைய பிரச்சனையை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே ஜாக்லினுக்கு வந்து கோவம் வந்துடுது. அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா பா அட்டா ஒரு மோச கேவலமான ஒரு ரியாக்ஷனுங்க, அது கேவலமான ஒரு ரியாக்ஷன், சத்தியமாக நான் சொல்கிறேன். I am very very depressed on it. அவ்வளோ கேவலமான ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. I am not supporting Manjari, ரியலாகவே சொல்கிறேன். நான் வந்து மஞ்சரி சப்போர்ட் பண்ண, முத்துக்குமரனுக்கே சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வெரி வெரி நான் இதுக்கப்புறம் வந்து திரும்பி திரும்பி வந்து சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, அவ்வளோ மோசமான கேவலமான ஒரு ரியாக்ஷன்ஸ், அந்த ரியாக்ஷனை வந்து தாங்கிக்கவே முடியல சொல்லப்போனால் மஞ்சரியால். அந்த பக்கம் ரயான் அவர்களாம் சிரிக்கிறாப்புல, ம அப்புறம் ஜாக்லின் வந்து சிரிக்கிறாங்க. ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம், ஏய் இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன்ஸ் கொடுக்காதம்மா, தப்புமா, அப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது தப்பாக இருக்க காட்டி தானே வந்து பக்கம் இருக்கிற அது அவ்வளோ க்ளோஸாக க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ஜாக்லினே வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ கேவலமான ரியாக்ஷன்ஸ். இவங்க மஞ்சரி போய் சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் ஏம்மா இவ்வளோ தூரம் வந்து இது பண்ணுறீங்க, நான் வந்து கேட்டுருங்க, அவங்க வந்து கிச்சன் டீமில் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் இடையில வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜாக்லின் ஒரு பக்கம் எகர்றாங்க, சௌந்தர்யா ஒரு பக்கம் எகர்றாங்க. ஜாக்லின் அப்படி ஒரு கோவப்பட்டு அப்படியே ஒரு ஏதோ புயலே அடித்த மாதிரி, இவங்கெல்லாம் ஓகி, இவங்கெல்லாம் நல்ல திருட்டு பிரியாணி திங்கிறதுக்கெல்லாம் தெரியுது, பாலை கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அவ்வளோ நோட்டம் வருது இவங்களுக்கு. ஏன் அப்படின்னா இவங்க அவங்கவுங்களுக்கு தேவையானதை கரெக்டாக வந்து கொடுத்துட்டாக்கா இவங்களால திருடி சாப்பிட முடியாதுல்ல, அதுதான் இவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க. உடனே தனியாக பருப்பு, தனியாக இது, இவங்க கூட தான் சாப்பிடவே இல்லை, நீங்கள் வந்து தனியாக அரிசி கொடுத்துருங்க, பருப்பு கொடுத்துருங்க, தக்காளி கொடுத்துருங்க, வெங்காயம் கொடுத்துருங்க, அப்படிலாம் தனித்தனியாக கொடுத்துட முடியாது. கொடுத்துட்டாக்கா எல்லாமே காலி ஆகிடும், எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்கவுங்க தனியாக சமைக்கிட்டு சமைக்கட்டுமே, அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் வந்துட்டு போகும்போது அதுக்கான சொல்யூஷனை வந்து விஜய் சேதுபதி சொல்லட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எல்லாம் திருடி தின்ற திருட்டு தீவிரவாதிகள் தானே நீங்கள்லாம். ஸோ அப்படிலாம் வந்து இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சௌந்தர்யா, ஐயோ நீங்கப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து சென்டரில் வந்துடுறீங்க, ஒட்டு கேட்டு வந்துடுறீங்க, அன்னைக்கு கூட அப்படி தான் அருண் பிரசாத் அவர்களையும் அதுக்கப்புறம் தர்ஷிகா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டீங்க, இப்பயும் ஒட்டு கேட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஒட்டு கேட்கறதுக்கு என்ன எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, அவங்க லிவிங் ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க, பக்கம் தானே இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது நல்லா தான் கேட்குது. மார்க்கிங் பண்ணுற மாதிரி கேவலமாக ரியாக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கேட்க தான் செய்யும். அதுதான் வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து உடனே வந்து ஒரு ரியாக்ஷன், ஒரு பயங்கரமான ரியாக்ஷன், அப்படி நீங்கள் மஞ்சரி நீங்கள் வந்து செவுரை உடைச்சிட்டு வந்து ஓ அப்படியே ஒட்டு கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க ரியாக்ஷன் இதெல்லாம்.
சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ஒஸ்ட்டான கேரக்டர், ஒஸ்ட்டான பிஹேவியர், கேவலத்திலே கேவலமான ஒரு பிஹேவியர். இதுக்கு பேர் தாங்க புள்ளி, இதுக்கு பேர் தாங்க மார்க்கிங். இதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க யாருமே. உடனே தர்ஷிகா போயிட்டு அவங்ககிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு பெரிய சண்டைகள் வந்து நடந்துட்டுருக்கு. உடனே கிச்சன் டீமை வந்து கூப்பிட்டு வராங்க. ச நம்ம தர்ஷிகா அவங்க வந்து பேசி ஒரு முடிவு பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா சுகர் கேட்டால் வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த தனித்தனியாக கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போது எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம கொடுக்கலாமே தவிர மொத்தமாக கொடுக்குறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீட்டிங் போடுறாங்க, அதெல்லாமே ஓகே. மறுபடியும் தர்ஷிகா வந்து மறுபடியும் ஜாக்லின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிட்ட உடனே ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவ கூட தான் மதியம் சாப்பிடவே இல்லை, இவளுக்கு வந்து தனியாக அரிசி கொடுத்துருவியா, பருப்பு கொடுத்துருவியா, தக்காளி வெங்காயம் எல்லாம் தனியாக கொடுத்துருவேன், தனியாக சமைச்சு சாப்பிடுவாளா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் திருட்டு தீ திருட்டு திருட்டு பிரியாணி தின்ற தீவிரவாதிகள் தானே நீங்கள்லாம். ஆக்சுவலாக சொல்ல போனால் கேவலமாக இல்லை உங்களுக்கெல்லாம். என்னென்னா இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரித்து பிரித்து வந்து கொடுத்துட்டோம்னா அவங்க அவங்க அவங்களோட ஷேரை வந்து கரெக்டாக பக்காவாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தினால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது அப்படியெல்லாம் கொடுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முன்மொழியில் வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் ஓகேமா இருந்தால் பரவாயில்லையே, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கலாம். இவங்க வந்து பாலெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு சேமித்து வச்சு அருண் பிரசாத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து பாலை திருடி அதை வந்து பாயாசமெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு வந்து அது ஜாக்லினோட பால் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஆனால் நேர்மையாக எனக்கு வந்து பால் தனியாக கொடுத்துருங்கப்பா, எனக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை வந்து இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாக்கா மார்க்கிங் பண்ணுவாங்க, புள்ளி பண்ணுவாங்க, அதை கேவலமாக பேசுவாங்க. சரி ஓகேப்பா, சௌந்தர்யா பண்ணது அப்புறம் ஜாக்லின் பண்ணது தப்பாக கூட இருக்கட்டும்ப்பா, மஞ்சரி பண்ணது சரியா, அந்த பொண்ணு எல்லாமே எப்போ பார்த்தாலும் வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், பண்ணும் பண்ணுங்க. நீங்கள் திருடி பிரியாணி சாப்பிட்டீங்க, எல்லாத்தையும் தான் பண்ணீங்க, அப்போ அது பண்ணு கூட தான் பண்ணும். எனக்கு வந்து என்னுடைய இப்போ ஷேரை வந்து கொடுத்துருங்க, ஏன் எப்போ எந்த நேரத்தில் வந்து திருடி திங்கிறானே தெரில அப்படின்னு சொல்லி கேட்க தான் கேட்கும். அதுக்கு பதில் சொல்லுங்கள், திருடி தின்றவங்க தானே நீங்கள், அப்போ நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். இப்போ அதே ஒரு விஷயத்தை வந்து மஞ்சரி அவர்கள் வந்து ஏம்மா திருடி தின்னீங்களே நான்சென்ஸுங்களே, அந்த நேரத்தெல்லாம் உங்களுக்கு வந்து யோகியதை எங்கே போச்சு, அப்போ யோசிக்கிறது இல்லையா, அவன் அவனுக்கு வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாக்கா உங்கள் மூஞ்செல்லாம் எங்கே போய் வச்சுருந்துருப்பீங்க நீங்கள்? அட்டத்தில் வச்சுருந்துருப்பீங்க. அசிங்கம் பிடிச்ச நான்சென்ஸுங்களே. கோவமாக வருது பிரதர், பார்க்கவே வெறுப்பாக இருக்குது. பிக் பாஸ் பார்க்கவே வெறுப்பாக இருக்குது. சும்மா புள்ளி பண்ணிட்டு ஒரு ரியாக்ஷனை கொடுத்து இப்போ தான் அந்த பொண்ணு ஓரளவுக்கு நல்ல வாக்குகள்லாம் வாங்கிட்டு இருந்துச்சு சௌந்தர்யா. அந்த பொண்ணு அந்த பொண்ணாலே கெட்டுக்கும் போல். இதுதான் டவுன்ஃபால் அப்படிங்கிறது. எல்லாரும் உச்சத்திலே வந்து இருந்துட்டு மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து பொறுமையாக எடுத்து மூவ் பண்ணி காலை வைக்கிறது. கற்றுக்கோங்க முத்துக்குமரனை பார்த்து. ஓகே கைஸ், ஏதாவது விமர்சனம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.